ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம், தர்மஸ்தானம், பாக்கியவான்கள் வீடு. குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. செவ்வாய் சாரம் பெற்றிருக்கிறாரு. ராசிக்கு 1 4 கூடையவன், சுகஸ்தானாதிபதி, ராசியாதிபதி, மனதுக்கும் உடலுக்கும் உடையவர், குடும்பத்துக்கும் வேண்டியவர். ராசிநாதன் செவ்வாய் சாரம் பெற்றிருக்கிறாரு. ராஜயோகாதிபதி சாரம், 5 கூடையவன் சாரம், சார பரிவர்த்தனை, செவ்வாய் புனர்பூச சாரம், குரு வந்து மிருகசீரிச சாரம். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. என்ன ரெண்டு பேரும் 6 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 6 8ஆம் இடத்துல இருக்கிறனால என்ன, உத்தியோகத்து போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வீட்டு விட்டு வெளியே போய் இருக்கிறவங்க, தூரமாக இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சார பரிவர்த்தனை, குரு வந்து வருகிற மே 14ஆம் தேதி ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போய் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது. சரியா நேர்களே, first impression is the best impression. அவர் செவ்வாய் சாரத்திலே பயிற்சியாகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 1 4 கூடையவன், 5 12 கூடையவன் சாரம் போகிறதுனால குடும்பத்தில் ஒரு குதூகலம் இருக்கும். தூரதேச உறவுகள் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்துக்கு தூரதேசத்துலேருந்து நண்பர்கள் உறவினர் வருவாங்க. தூரதேச சொந்த பந்தமெல்லாம் மறுபடியும் இணைஞ்சு வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை விட்டு போனவங்க, ஃபேமிலி அட்டாச்மெண்ட்லேருந்து வெளியே போனவங்க, விட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாமே வீட்டை தேடி வருவாங்க. நல்லா இருக்கும். 62 வருஷம் கழித்து இந்த அமைப்பு நடக்குது. அது என்ன சார் 62 வருஷம்? குரு 18 வருஷம், சாரி குரு 12 வருஷம் ஒரு சுற்று, சனி பகவான் 30 வருஷம், செவ்வாய் 1.5 வருஷம், ராகு கேதுகள் 18 வருஷம். ஸோ 62 வருடம் கூட்டுத்தொகை. ஸோ 62 வருடம் கழித்து இந்த அமைப்பு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு சனி, அதில் ராகு வந்து 3ஆம் இடத்துக்கு வந்துடுவார் மே 18. சனி மட்டும் இருப்பார். 4ஆம் இடம் கொஞ்சம் வலுவாக தான் இருக்குது. சுக்கிரன் புதனும் 7 நாளைக்கு திரும்பிட்டாங்க. சுக்கிரன் 13ஆம் தேதி 7 நாளைக்கு திரும்புகிறாரு. புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறார் 4ஆம் இடத்துல, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ குரு பெயர்ச்சி ஆகும்போது சுக்கிரனும் புதனும் உங்கள் ராசிக்கு கேந்திர கோணத்தில் இருப்பாங்க. நல்ல அமைப்பு தான். ஒரு இயற்கை சுபர் ராசியை பார்க்கும்போது மற்ற ரெண்டு இயற்கை சுபர்கள் சுக்கிரனும் புதனும் ராசிக்கு கேந்திர கோந்திரமாக இருக்கிறது, கேந்திர கோணமாக வர்றது கூடுதல் சிறப்பு தான். நல்லாயிருக்கும். சுக்கிரன் 3 8 கூடவன் இருந்தாலுமே அவர் அடுத்து வந்து 5ஆம் இடத்துக்கு தான் போகிறாரு. 5ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு வகைக்கு நல்லதான். 5ஆம் இடம் 6ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல மறைவார். வம்பு தும்பு வழக்கல் பிரச்சனைகள்லாம் ஓரளவு சார்ட் அவுட் ஆயிரும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அலைச்சின் பேரில் நிபந்தனைக்கு உட்பட்டு சில பலன்கள் கிடைக்கும். 11ஆம் இடத்தை பரிபூர்ணமாக பார்ப்பார். லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால லாபம் நல்லாயிருக்கும். 5ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் அபரிதமான பலன்களை கொடுப்பார். சரியான நேர்களை அடுத்து வருகின்ற காலத்தில் நல்ல பலன்களை கொடுப்பார். அதுக்கு முன்னாடி புதனும் 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ பஞ்சமஸ்தானம் வலுப்படுது. பஞ்சமாதிபதி 8ஆம் இடத்துல இருந்தாலுமே பஞ்சமஸ்தானம் வலுப்படுது. பஞ்சமாதிபதி யார்? செவ்வாய். 8ஆம் இடத்துல இருந்து அவர் நீசம் அடைஞ்சாலுமே அவர் ஸ்தானத்துக்கு சுக்கிரன் புதன் வருது மிகச்சிறப்பு தான். 5ஆம் இடத்துக்கு புதன் வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. மந்திரதந்திரம் இருப்பீங்க. மந்திரம் கால் மதி முக்கால்னு சொன்ன மாதிரி எதுலேயுமே ஒரு சிறப்பாக இருப்பீங்க. ஆடம்பரம் இருக்கும். சாஸ்திரங்கள் நல்லா படிப்பீங்க.
புத்திர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்த போதிலும் தாய்க்கும் தாய் மாமனுக்கும் தோஷம் காட்டும். தாய் விஷயத்திலும் தாய் மாமன் விஷயத்திலும் அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. பக்தி விவேகம் இருக்கும். எதுலேயும் அவசரப்படக்கூடாது. சரியா நேரில் ஒரு நெருக்கடி இருக்கும். நெருக்கடியை தவிர்த்துருங்க. ஆறாம் முறை பொறுமையாக பண்ணுங்க. ஏன்னா புதன் நல்ல கிரகம் தான். 4 7 குடைவன் தான். சாரி 7 10 குடைவர் தான். இருந்த போதிலும் அவர் செவ்வாய் வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து இப்போ நீச நிலைமையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கான்ட்ராவாக இருக்கும். செவ்வாய் ஒரு வீரத்துக்குரிய கிரகம், புதன் ஒரு விவேகத்துக்குரிய கிரகம். ஸோ ஒரு விவேகமான கிரகம் ஒரு ஃபோர்ஸான மேசத்தில் ஒரு நெருப்பு வீட்டில் இருக்கிறதுனால முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். எதுலையுமே கொஞ்சம் பதட்டப்படாமல் இருங்க, டென்ஷனாகாமல் இருங்க. குறிப்பாக தொழிலில் அவசரப்படாதீங்க. ஆறாம் முறை இருங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம். சரியா நேர்களே, பொறுமை உடையார் எல்லாம் உடையார். அதனால் ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு மேலே புதன் 4ஆம் இடத்துக்கு வந்து 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அடுத்து வருகின்ற காலத்தில் தொழிலில் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் லாபம் இருக்கும். லாபஸ்தானத்துக்கு சுக்கிர புதன் பார்வை அடுத்தடுத்து வர்றதுனால லாபம் இருக்கும். கூடுதலாக ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்க சூரியன் 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். ராஜ யோகாதிபதி சூரியன் ரொம்ப முக்கியமான கிரகம். தனுசு ராசிக்கு அப்பால் கற்ற யோகார். அவர் வந்து தன்னுடைய வீட்டுக்கு 9ஆம் இடத்துக்கு வருது. நல்ல அமைப்பு தான். 5 கூட 9ஆம் இடத்துல வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா நேர்களே, இறையவர்கள் சித்திக்கும். சிவனுடைய வழிபாடு பண்ணுங்க. மகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், அடுத்து புதன் வருவார். மொதல் சூரியன் போயிடுவார். ஏப்ரல் 15ஆம் தேதி சித்திரை 1 சூரியன் அங்கே போயிடுவார். அடுத்து புதனும் வருவார். சூரிய நாராயண யோகம், லட்சுமி நாராயண சூரிய நாராயண யோகம் தான். ஆமாம், சூரியன் நாராயணன், புதன் நாராயணன், சூரிய நாராயண யோகம் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கும். செவ்வாயும் சூரியனும் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருப்பாங்க. மேசத்தில் சூரியன் அண்டு புதன், கடகத்தில் செவ்வாய். இந்த அமைப்பு நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பேரும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சுய சொத்துக்கள் சேர்றதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். நல்ல வசதிகள் இருக்கும். உங்களை தேடி எல்லோரும் வருவாங்க. விட்டு போன சொந்தமெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. போட்டி பந்தயம் லாட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பஞ்சமஸ்தானம் வலுப்புறதுனால பிரச்சங்கம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பிரச்சங்கம் பண்ணுறவங்க, அதாவது எப்படின்னா பிரச்சங்கம் பண்ணுற வேலையில் இருக்கிறவங்க, பேச்சாளர்கள், விளம்பரதாளர்கள், அப்புறம் மற்ற விஷயங்கள் பேசுகிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு காலகட்டம் நல்லாயிருக்கும். பூர்வீக சொத்து சேர்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். ப்ரைவேட்டில் மேனேஜர், ஃபோர்மேன், சூப்பர்வைசர் வேலை பார்க்குறவங்க, ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, பெரிய பெரிய கம்பெனியில் இந்த கேட்டகரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதில் நல்லா இருப்பீங்க, டீக்காக இருப்பீங்க. மடிப்பு குலையாமல் ஃபேன் ஷர்ட் போட்டுக்கிட்டு நல்லா சிறப்பாக ஊரை சுற்றி வருவீங்க. ஊரெல்லாம் உங்களை பற்றி பேசுவாங்க. தனுசு ராசி நேயர்களை இவ்வளோ நாள் ஒதுக்கி வச்சுருந்தவர்கள் அடுத்து போன ஏழரை சனிலெல்லாம் உங்களை எல்லாம் மறந்துருப்பாங்க. கடந்த ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஏழரை சனி முடிஞ்சு இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் அதோட தாக்கம் குரு அடுத்த நல்ல நிலைமையில இல்லை. ஏழரை சனி முடிஞ்சாலும் குரு 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஸோ முழுமையான பெனிஃபிட் கிடைக்கல. கடந்த ஒரு 8 வருஷமாக உங்களை ஒதுக்கினவங்களாம் இப்போ தனுசு ராசிக்காரங்க எங்கே இருக்கிறாங்க, உங்கள் வீடு தேடி வருவாங்க. இப்போ தான் நீங்கள் பேசப்படுவீங்க, அடையாளம் தேடப்படுவீர்கள். பழைய புசத்தை தூசி தட்டி எடுக்கிற மாதிரி தனுசு ராசி நேயர்களுக்கு புதிய உறவுலாக வரும், வெகுஜன தொடர்பு கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு ஒரு கிரெடிட் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ஏழை சொல் அம்பலுக்கு வருமா அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இனிமேல் அம்பலமாகும். உங்கள் வார்த்தை பேசப்படும். யானை மேலே அம்பாரியாக இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து பஞ்சமஸ்தானம் வலுக்குது. சுக்கிரனும் அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா சூப்பரான பலன்களை கொடுப்பார். சரியா நேர்களே? அதுவும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆறாம் வீட்டுக்கு அவர் வந்து மறைவார். ஆறாம் வீட்டுக்கு மறைவது நல்லது தான். சரியா நேர்களே? கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவெல்லாம் குறைஞ்சு போயிடும். சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருந்துட்டு 11ஆம் இடத்து சொந்த வீட்டே பார்ப்பார். நல்ல விசேஷங்க. அந்நேரம் நல்லாயிருக்கும். உல்லாச பயணம் இருக்கும். உல்லாசம் நீங்கள் நினைப்பீங்க, நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எங்கே சார் உல்லாசத்துக்கு போக? உல்லாசம்னா பெருசாக வண்டி அமைச்சிக்கிட்டு ஊட்டி கொடைக்கானல் போகிறதா உல்லாசம் இல்லை. பிள்ளைகளை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறது உல்லாசம்தான். மனம் சந்தோஷமாக இருக்கும், உல்லாசம். சரியா? இந்த வெக்கேஷனில் நல்லபடியாக அணுவீங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க, சொந்த பந்த வீட்டுக்கு போயிட்டு வாங்க, தூர தேசத்துக்கு போயிட்டு வாங்க. ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு ட்ரிப்பு அடிங்க, நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு அமைப்பெல்லாம் கிடைக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு உதவி கிடைக்கும். நண்பர்கள் நல்லா உதவி பண்ணுவாங்க. நண்பர்கள் உங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. சரியா நேர்களே? அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. சில பேருக்கு பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தகப்பன் வழி சொத்துக்கள். ஏன்னா சூரியனும் வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. தகப்பன் வழியில் லாபம் இருக்கும். 9 கூடிய 5ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால தகப்பன் வழியில் லாபம் இருக்கும். தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா நேர்களே? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சில பேர் 5ஆம் இடத்துல சூரியன் வந்தால் பிள்ளைக்கு தகப்பனுக்கு ஆகாதுமாங்க. அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா 5ஆம் இடத்துல புதனும் வராரு. சூரியன் தனிச்சு இருந்தால் தான், அங்கே புதனும் இருக்கிறாரு. சரியா நேர்களே? சனி பார்வை இல்லை. இவ்வளோ நாள் சனி பகவான் பார்வை இருந்தது 5ஆம் இடத்துக்கு. இப்போ சனி பகவான் பார்வை இல்லை, அவர் 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். சனி பகவான் பார்க்குற இடம் தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அவர் 6ஆம் இடத்தை தான் பார்க்குறாரு. 6ஆம் இடத்தை பார்க்குறது ஒரு வகைக்கு நல்லதான். கடன் நோயெல்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் வாங்கினவங்களாம் திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்டா கடன் வாங்கினோம்னு ஒரு மனசுக்குள்ள எண்ணம் வரும். திருப்பி கொடுக்கறதுக்கு ஆயத்தமாயிருவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இனிமேல் நீங்கள் கடன் அவ்வளோ வாங்க மாட்டீங்க. சரியா? அந்த திருஷ்டியெல்லாம் முடிஞ்சு போச்சு. 6ஆம் இடமெல்லாம் திருஷ்டி முடிஞ்சு போச்சு. 6 கூடிய சூரியனும் சுக்கிரனும் வந்து ஓரளவு 12ஆம் இடத்துக்கு மறைகிறாரு. ஸோ கடன் வாங்கினவங்களாம் திருப்பி கடனை கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல விஷயம் தானே. கடன் கையை விட்டு போச்சுன்னா நல்லது தான். வாங்க முடியாத சிந்தனை வரும். கடன்லேருந்து தப்பிச்சிருவீங்க. கடன் வாங்காமல் இருக்கிறது நல்ல வாழ்க்கை தான், மிச்சமாகும். ஸோ இது ஒரு நல்லது தான். கெடுதலையும் ஒரு நல்லது மாதிரி தனுசு ராசி நேயர்களுக்கு கடன் தொல்லையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. நிறைய பேர் நினைப்பீங்க, இந்த வீடியோ கேட்குறவங்க, என்கிட்ட கடன் இருக்கே சார் அப்படின்றவங்க 2 விஷயம் பண்ணுங்க. இனிமேல் கடன் வாங்காமல் இருங்க. கடன் வாங்காத அளவுக்கு பிளானிங் பண்ணுங்கள். கடனை சீக்கிரம் அடைக்கணும்னா செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை மதியம் 1 to 2 சுக்கிர ஓரை அல்லது செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை பணத்தை திருப்பி கொடுங்க. சரியா? ஆன்லைனில் கொடுத்தாலும் சரி, கையில் ரெடியாக கொடுத்தாலும் சரி, செக்கு கொடுத்தாலும் சரி, இந்த சம்மந்தப்பட்ட உரையில் பணத்தை திருப்பி கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் வந்து கடன் தீர்ந்து போயிடும். பணத்தை திருப்பி அடைக்கிற கிரகங்கள் செவ்வாயும் சுக்கிரன் தான். சுக்கிரன் செவ்வாய் வீட்டுக்கு வராரு. கரெக்டாக மேட்ச் ஆகாதா? சுக்கிரன் வந்து மே 31ஆம் தேதி ராசிக்கு 5ஆம் இடம் மேசத்துக்கு வராரு. ஸோ சீக்கிரம் கடன்கள்லாம் பைசல் ஆயிரும். சரியா நேரில்? இப்போ சுக்கிரனுக்கு கோணத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. அடுத்து கேந்திரத்துக்கு வருவார். ஸோ சுக்கிரனும் செவ்வாயும் தங்களுக்குள்ள கேந்திர கோணத்தில் வர்றதுனால கடன் சீக்கிரம் அடையும். அதுக்கு மேலே நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
கன்சல்டன்ட்டு ஜோதிடர் வந்து ஒரு கன்சல்டன்ட் தான், கிரக அமைப்பை சொல்வார். தனுசு ராசிக்கு இப்போதைக்கு கடன் அடையிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு தகவலை தான் சொல்ல முடியும். ஏற்பாடெல்லாம் நீங்கள் தான் பண்ணணும். சரியா நேயர்களே? நேரங்காலம் அமைகிறது தான் நம்மளுடைய கணிப்பு. அந்த நேரங்காலம் நல்லா இருக்குது, சாதக பாதங்களை சொல்கிறது தான் நம்மளுடைய வேலை. அதுக்கேற்ற மாதிரி டிசிஷன் வந்து நீங்கள் தான் எடுக்கணும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். திரைப்படம் சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு, சின்னத்திரை, டிவி சீரியல் நடிக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இயலிசை, நாடகம், ஆடல், பாடு, ஓவியம் நல்ல லாபம் இருக்கும். சுக்கிரனும் புதனும் அடுத்தடுத்து பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து லாபஸ்தானத்தை பார்க்குறது சிறப்பு தான். நல்லாயிருக்கும். இசைஞானம் இருக்கும், மந்திர சித்தி இருக்கும். அஞ்சாம் இடம் மந்திரஸ்தானம் அல்லவா, அதனால் வைஷ்ணவ வழிபாடும் இருக்கும், சைவ வழிபாடும் இருக்கும். புதன் வந்து வைஷ்ணவர், சிவன் வந்து சைவர். ஸோ சைவ வைஷ்ணவ வழிபாடு இருக்கும். போயிட்டு வாங்க, புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, திருச்செந்தூருக்கு போங்க. திருச்செந்தூரில் அடுத்து கும்பாபிஷேகம் நடக்குது. நிறைய ஊரில் கும்பாபிஷேகம் நடக்குது. தென்காசியில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்குது. அடுத்து உத்தரகோசமங்கை, ராமேஸ்வரத்தில் பக்கத்தில் இருக்கிற உத்தரகோசமங்கையில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. இன்னும் நிறைய இடத்துல தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து ஆலயங்கள், இந்து சமயத்தில் உள்ள கோயில்கள், பெருமாள் கோயில், சிவன் கோயிலில் கும்பாபிஷேகம் நிறைய அடுத்தடுத்து நடக்குது. ரீசெண்டாக மருதமலையில் நடந்துச்சு, ஏப்ரல் 4ஆம் தேதி நினைக்கிறேன். ஆமாம், மருதமலையில் நடந்துச்சு. ஸோ நிறைய ஸ்தலங்களில் வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு 40 நாளுக்குள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா புண்ணியம் கிடைக்கும். சரியா நேர்களே? நீங்கள் முருக பக்தராக இருந்தாலும் சரி, சிவபக்தராக இருந்தாலும் சரி, பெருமாள் பக்தராக இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஒரு தகவலுக்கு நான் சொல்கிறேன். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க. நான் ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்க முடியும். சரியா நேர்களே? ஜோதிட பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷனை கொடுக்குறேன். அதை கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா அதுக்கு வேண்டிய இப்போ அமைப்பும் இருக்குது. ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். போட்டி பந்தயங்கள் நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்லா இருக்கும். தாய்வழி அதிர்ஷ்டமும் இருக்கும். இருந்தால் தாய்வழி அதிர்ஷ்டம் இருந்தாலுமே தாய் மாமனுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். சரியா? அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய்வழி அதிர்ஷ்டம்னா என்ன? சித்தி பெரியம்மா இவங்க வழியில் கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு போகிறாருல, கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுப்பார். சுக்கிரனாலே பெண்கள் தான், பெண்கள் வழி உறவு நல்லாயிருக்கும். 4ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் தாய் மூலியமாக பணம் கிடைக்கும். தாய் மூலியமாக பணம் கிடைக்கும்னா என்ன? சித்தி சித்தப்பா, சாரி சித்தி பெரியம்மா இவங்க மூலியமாக பணம் கிடைக்கும். இப்படி தான் கன்வெர்ட் ஆகும் பலன்கள்லாம். அதே மாதிரி பெண்களுக்கு பெரிய மாணவராக இருப்பீங்க, வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க, திடீர் யோகம் இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். ஆரம்ப கல்வியெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சு போச்சு. உயர்கல்வி படிக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். சரியா? நேரில் உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் சிறப்படைவார்கள். நாலு கூடிய குரு 7ஆம் இடத்துக்கு வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? அதனால் உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள்லாம் இப்போ ரெடி பண்ணிக்கோங்க. மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளுக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். உயர்கல்வி படித்தவர்கள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. செவ்வாய் ராசிக்கு 5 12 கூடியவன் தான் வீட்டுக்கு மறையாமல் தான் இருக்கிறாரு. இருந்த போதிலும் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. சகோதர வழியில் சில டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். சகோதர வழியில் சில பிரச்சனைகள் வரலாம், அதை எதிர்பார்த்துருங்க. அண்ணன் தம்பி இவங்க விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். அப்படி பிரச்சனை வரும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் போகும்போது பிரச்சனை இல்லை, பூச நட்சத்திரத்தில் போவார். அப்போ சனி பகவான் நட்சத்திரம், சனி பகவான் ராகுபடியில் இருக்கிறாரு. டிசம்பர் 15 வரைக்கும் இருக்கிறாரு. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி பகவான் 3 2 3 கூடியவன் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அர்த்தாஷ்டம சனியில் இருக்கிறாரு. கருப்பணசாமி கோயிலுக்கு போங்க. இப்போதைக்கு வழிபாடு வந்து மெயினாக தான் கருப்பணசாமி, முருகப்பெருமான். ஏன்னா செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு, சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. தங்களுக்குள்ள கோணமாக இருக்கிறாங்க. இது நவபஞ்சம யோகம்பாங்க. அந்த யோகம் இருந்தாலுமே ராகு கூட சனி சேர்ந்துருக்கிறாரு. அந்த யோகத்தை முழுமையாக கொடுக்க விட மாட்டார். ஏன்னா ராகு வந்து 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருந்தாலே சுகப்பட மாட்டீர்கள். சுகம் 100க்கு 100 சுகமாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு தாங்கல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு உறுத்தல் மனதில் ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பாரதி ராஜா படத்தில் சொன்ன மாதிரி ஒரு சோக கீதம் அந்த கிராமத்தில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி ஒரு சோக கீதம் வந்து ஏதோ மனசுக்குள்ளே ஒன்று ஒரு இனம் புரியாத ஒரு கவலை, ஒரு சோகம் வந்து மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சரியாக போயிடும். ராகு கீழே இறங்கிட்டாருன்னா ஓரளவு சரியாக போயிடும். தனித்த சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார். 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலுமே அவர் புனிதம் அடைஞ்சு தான் இருக்கிறாரு. குரு வீட்டில் தான் இருக்கிறாரு. குருவுக்கு கேந்திரமாக இருக்கிறதுனால ரொம்ப பிரச்சனைலாம் இருக்காது. அதனால் 4ல் சனி இருக்கிறாருன்னே ரொம்ப கவலைப்படாதீங்க. கற்பனசாமி வழிபாடு பண்ணுங்கள். மாதம் ஒரு சனிக்கிழமை கற்பனசாமி கும்பிட்டிங்கன்னா எல்லாம் சரியாயிரும். சரியா நேர்களே? நல்லா இருக்குது. ஒரு 62 வருஷம் கழித்து இந்த யோகங்கள்லாம் நல்லா கூடி வருது. கிரக நிலை நல்லா இருக்குது. 5ஆம் இடத்துல இருக்கிற சூரியனும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? நல்லா இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். சூரியன் தலைமை பொறுப்புக்குள்ளவன், அரசாங்கத்துக்கு உள்ளவன். அரசியல்வாதிகள் அரசாங்கத்தில் பெரிய லெவலில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். குறிப்பாக யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, பெரிய லெவலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, ஒரு கௌரவம், உங்களுக்கு நல்ல பாராட்டெலாம் கிடைக்கும். அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? குருவுக்கு மறையாமல் எல்லா கிரகங்களும் இருக்கும். அடுத்து இப்போ வந்து எந்த கிரகமும் மறையலை குருவுக்கு. குருவுக்கு வந்து 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, 5ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. குருவுக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், சூரியன், ராகு, சனி பகவான் எல்லாமே இருக்கிறாங்க. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக போகிறாரு. நாளைக்கு வந்து பங்குனி உத்திரம் வந்துருச்சு கரெக்டாக. முருகப்பெருமானுக்கு வேண்டிய நாள். உங்கள் ராசிக்கு 4 10ஆம் இடத்துல தான் நடக்கு, 2 கேந்திரத்தில் நடக்கு. நல்லா விதம் இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வாங்க நாளைக்கு. இந்த வீடியோ ஈவினிங் வந்துடும். நாளைக்கு முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏற்கனவே செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருக்கனால நாளைக்கு போய் முருகனை தரிசிச்சுட்டு வாங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. வளர்பறை ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. எல்லா கிரகங்களையும் பார்க்குறாரு. ஒளிச்சந்திரன் ராகு, சனி, சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாத்தையும் பார்க்குறாரு. ராசிக்கு 4 7 கூடையவனை பார்க்குறாரு. நல்லா இருக்கும். வண்டி வாகனம், ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட்டு, விவசாயம் பண்ணுறவங்க, ஆட்டோமொபைல், மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு சிறப்பே தரும். அடுத்து தொழில் நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம், நவதானிய வியாபாரம், அப்புறம் வந்து இந்த வியாபாரம் என்ன சொல்லுவாங்க, பலசரக்கு எல்லாம் நவதானிய பலசரக்குலாம் ஒன்று தான். புதன் வந்து எல்லாத்துக்கும் வருவார், வியாபாரத்துக்கு வருவார். குறிப்பாக வந்து உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட இதுக்கு வருவார். சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கனால அரிசியும் வரும். சரியா? அது பால் பொருட்கள் இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். திரவ பொருட்கள், காய்கறிகள், பழ வகைகள், இப்படி நிறைய சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், மென்பொருள் ரெண்டும் ஒன்று தான். பள்ளிக்கூட புஸ்தகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி அறக்கட்டளைகள், புக் ஸ்டால், அப்புறம் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, இப்படி மீடியாவில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். புதனும் வலுப்படுகிற அளவாக நீசபங்கம் அடைஞ்சு குரு புதன் சுக்கிர சந்திரன் பார்வைக்கிறது சிறப்பு தான். வேத விற்பனர்கள், ஜோதிடர்கள் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். பௌர்ணமி சந்திரன் நல்ல கிரகங்களை பார்க்குறாருங்க. 4ஆம் இடம் வலுப்படுது, சுகப்படுவீர்கள். அடுத்து சந்திரன் 11ஆம் இடத்துக்கு வருவார். அடுத்து 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வைக்கு வருவார். ஸோ ராசிக்கு 8 குடைவன் 10 11 12 நல்ல நிலைமைக்கு வரதுனால தூர தேசத்தில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். இதுதான் ஜோதிடம். சந்திரன் வந்து அப்படியே மாத்துறாரு பாருங்க, நிலைப்பாடே மாத்துறாரு. அதான் ஒரு பகல் முழுக்க வெயில் அடிக்கும், சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே லைட்டாக கருகருன்னு மேகம் வரும், ஒரு குளிர்ந்த காற்று அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மணி நேரத்துக்கு மழை பெஞ்சிரும். யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, திடீர்னு மழை வரும். அது மாதிரி திடீர் மழையை வந்து சந்திரன் உண்டாக்குறாரு. பங்குனி உத்தரத்தில் அருமையான அமைப்புலேருந்து வராரு. சரியா? அவர் கேது கூட சேர்ந்து கிரகணத்தில் இருந்தாலுமே அவர் முழு வீச்சில் இருக்கிறாரு. சுக்கிரன் புதன் சூரியன் சனி ராகு இருந்தாலுமே அங்கே வந்து 3 கிரகங்கள் சூப்பர் கிரகங்கள் இருக்குது. சரியா? அந்த கிரகங்களுடைய அமைப்பு இருக்குது. பற்றாக்குறைக்கு குருவும் பார்ப்பார். குருவும் ரிஷபத்திலிருந்து 5ஆம் முறையில் பார்க்குறாரு. ஸோ சந்திரன் வலிமை பெறாரு. 8 கூடையவன் வலிமை பெறதுனால தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நாள்பட்டு வேதத்தில் இருக்கவங்களாம் எந்திரிச்சு உட்காந்துக்கிருவீங்க. சரியா நேர்களே? இதெல்லாம் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். கோச்சார பலன்கள் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். சரியா நேர்களே? இது இப்படியே நிற்குமானா சொல்ல முடியாது, ஓடிக்கிட்டே தான் இருக்கும். காலச்சக்கரம் எப்படி ஓடுதோ அது மாதிரி இந்த பலன்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். சிலவர் நினைப்பாங்க, என்னடா போய் சொல்கிறான் ஆனால் போயிட்டே இருக்கே அப்படிம்பாங்க. போயிட்டு தான் இருக்கும். இது ஒன்றும் கிடையாது. டெய்லி சாப்பிட்ற மாதிரி தான், வாழ்க்கை நடத்துகிற மாதிரி தான். வாழ்க்கை ஒரு வட்டம் மாதிரி கோள்களும் வந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. உலகம் சுத்துதடா இடமிருந்து வளமாகன்னு சொன்ன மாதிரி இந்த பூமியே இடமிருந்து வளமாக சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. மற்ற கோள்களும் வந்து தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. பூமியும் அந்த வேலையை தான் செய்யுது. பூமி ஒரு நாள் சுற்றி வந்துச்சுன்னா இரவும் பகலும். ஓகே நேர்களே, அதுபோல் சந்திரனும் நம்ம பூமிக்கு வேண்டியவர், ரொம்ப துணைக்கோள். அவருடைய அனுக்கிரகம் தனுசு ராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்குது. எல்லாமே கூட்டி கழித்து பார்த்தா ஓரளவு நல்லா இருக்குது. சந்திரனும் அடுத்தடுத்து 11ஆம் இடம் 12ஆம் இடத்துக்கு வராரு, நல்லா இருக்கும். தூரதேச அமைப்பு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், நிலுவை பணம், வாராக்கடன் இப்படிலாம் வரும். அரசு வேலையில் பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராவிடென்ட் டிஎஃப் என்ஜிஎஸ் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ப்ராவிடென்ட் கிராஜுவிட்டி டிஏ இதெல்லாம் கொஞ்சம் வரும். அதுக்கெல்லாம் வர வேண்டிய முகாந்திரம்லாம் இருக்கும். அது சம்மந்தப்பட்ட சர்க்குலரு ஆர்டர்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கைக்கு வரதோ இல்லையோ அந்த வேலைகள்லாம் ஓரளவு நல்லபடியாக மூவ் ஆகும். அந்த மூமெண்ட்லாம் நல்லாயிருக்கும், சாதகமாக இருக்கும் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா சூரியன் சம்மந்தப்படுறார் அல்லவா, அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தனியார் துறைக்கும் நல்லாயிருக்கும். புதனும் இருக்கிறாரு. ஸோ தனியார் துறைக்கும் ஓரளவு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்படி பலன்கள் வந்து தனுசு ராசிக்கு வந்து நல்ல நிலைமையில கன்வெர்ட் ஆகி போயிட்டுருக்குது. அப்போ சரி சார், ஓகே, எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் பிரச்சனை இருக்கே சார், குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, லாபம் சரியாக வர மாட்டேங்குது. வராது. செவ்வாய் 4ஆம் பறவையால் 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ஆம் இடம் மூத்த சகோதரன் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அண்ணனுக்கும் உங்களுக்கும் சில பிரச்சனை வரலாம். அண்ணன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. பேச்சில் சில நேரம் நிதானம் இருக்காது. 2 கூடையவனும் ராகு கூட சேர்ந்துருக்கிறாரு. அதனால் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசுவீங்க. பேசும்போது யோசனை பண்ணி பேசுங்க. பேசாமல் இருக்கிறது நல்லதான். சில இடத்துல வந்து நமக்கு விஷயம் நமக்கு சம்மந்தமில்லாத இடங்கள், சில மீட்டிங்கு, உயர் அதிகாரிகள், முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்ககிட்ட நம்ம அணுகும்போது மௌனமாக இருக்கிறது நல்லதான். நல்ல பிள்ளைக்கு அழகு பேசாமல் போகிறது தான். அது மாதிரி இனிமேல் கொஞ்ச நாளைக்கு பேசாமல் இருங்க. ஏன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, நீச செவ்வாய். ரெண்டு கூட சனி பகவானும் ராகு கூட சேர்ந்துருக்கிறாரு, நல்ல விதமாக இருக்காது. அதனால் பேசாமல் அடந்தையாக இருக்கிறது சிறப்பு தான். பேசாமல் இருக்கிறது நல்லது தான். முருகன் சொன்னாராம், யார்கிட்ட? அருணகிரிநாதர்கிட்ட, சொல்லு மாதிரி சும்மா இரு அப்படின்னாராம். நான் உங்கள்கிட்ட சொல்கிற வரைக்கும் நீ சும்மா இரு அப்படின்னாராம். அவரை காப்பாற்றின பின்னாடி அவர் எப்போ காப்பாற்றினார்? திருவண்ணாமலை கோபுரத்துலேருந்து கீழே விழுவார் அருணகிரிநாதர். அவர் வந்து ரொம்ப அசிங்கப்பட்டு லொல்லுப்பட்டு லோல்பட்டு பெண் பித்தனாக இருந்து சாகுன்னு நினச்சி மலையிலேருந்து கீழே விழும்போது முருகப்பெருமான் எம்பெருமான் அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகன் முருகன் வந்து தடுத்தாட்கொள்வார். தடுத்தார்த்து கொண்டு அவரை சொல்லுவாராம், காட்சி கொடுத்துட்டு சொல்லுவாராம், முருகா என்னையை காப்பாற்றிட்டியே, ஈன பிறவி ஆகிட்டேன் நான், எனக்கு இந்த பிறவியே வேண்டான்னு சாக போனேன், எனக்கு ஏன் காப்பாற்றி எனக்கு உயிர் கொடுத்த அப்படி வாழ்வு கொடுத்தங்கிட்டோன்னே உன்னால் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதனால் சொல்லு மாதிரி சும்மா இரு அப்படின்னு உட்கார வச்சாராம். அது மாதிரி தனுசு ராசினியர்கள் கொஞ்சம் சும்மா இருங்க, சரியா? அதுக்காக பேசாமல் இருக்க வேண்டாம், தேவையில்லாத விஷயத்தை பேச வேண்டாம், தேவையில்லாத விஷயத்தை கண்டுக்க வேண்டாம். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் முருகப்பெருமானோட கதையை சொன்னேன். கதைன்னு இல்லை, உண்மை நடந்ததான். அருணகிரிநாதர் இப்போ ரீசெண்டாக இருந்தவர் தான். அருணகிரிநாதர்லாம் ரொம்ப நாளுக்கெல்லாம் முன்னாடி வாழலை, ஒரு 500-600 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போனவர் தான். ஒரு சித்தர் அவர், சரியா? திருப்புகழ் பாடியவர். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், எதிர்ப்பவரை முருகா உன் வேலு தடுக்கும், வேலு தடுக்கும் வடி வேலு தடுக்கும். அந்த முருகப்பெருமான் அனுக்கிரகம் கிடைக்கட்டும். நாளைக்கு பங்குனி உத்திரம் என்னை அறியாமலே வந்துகிட்டு இருக்கு. எல்லாம் நம்ம கையில் ஒன்றும் கிடையாது, எல்லாம் இறைவன் சித்தம். நான் தான் பேசிகிட்டு இருப்பேன், குறிப்பெல்லாம் எடுக்க மாட்டேன், எல்லாமே மனசுக்குள்ளே ஓட்டிகிட்டு தான் இருக்கும். சரியா நேர்களே? ரைட்டு. இப்போ செவ்வாய் பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது. அடுத்து வந்து செவ்வாய் வந்து மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு, எட்டாம் பார்வையால் மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு. இளைய சகோதரன் கரெக்டாக பாயிண்டாக அடிக்கிறார் பாருங்கள். எட்டாம் இடத்துல இருந்தால் செவ்வாய் ஏன் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க தெரியுமா? அவர் 11ஆம் இடத்தையும் பார்ப்பார், மூணாம் இடத்தையும் பார்ப்பார். 11ஆம் இடம் மூத்த சகோதரம், மூணாம் இடம் இளைய சகோதரம். குடும்பத்தில் அண்ணன் தம்பிக்குள்ளே ஆகாது, உடன்பிறப்புகளால் பிரச்சனை வரும். சரியா நேர்களே? குடும்பத்துக்குள்ள அண்ணன் தம்பி சண்டை வந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை போகும். சில குடும்பத்தில் பிரச்சனை வந்து பாகப்பிரிவினைக்கே போயிடும், வீடை ரெண்டாக்கிடுவாங்க, வீட்டுக்கு நடுவில் கோடு போட்டுருவாங்க. அது மாதிரி மூணாம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால அண்ணன் தம்பி குடும்பத்தில் அண்ணன் தம்பி அதிகமாக இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போங்க. உங்களால் தாய் தகப்பனுக்கு எந்த பிரச்சனையும் வர வேண்டாம். ஏன்னா நாலாம் இடத்துல வேறு பாவகிரகங்கள் இருக்குது, தாய்க்கு சில பிரச்சனை இருக்கும். 9 கூடியவனும் நாலாம் இடத்துல கொஞ்சம் இதாக இருக்கிறாரு வருகிற ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும். அந்த நிலைமை மாறணும். அதனால் ஏப்ரல் 14 இன்னொரு 4-5 நாளைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாம் இப்படி சில நேரம் வந்து இக்கட்டாயிரும். சில பாவகிரகங்களுடைய பார்வைப்பட்டு கொஞ்சம் குறிச்சல் ஆகும்போது தான் குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும். குடும்பத்தில் தாம் பெற்ற பிள்ளைகளுக்குள்ளேயே சண்டை வரும்போது தாய் தகப்பன் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. சரியா? அவங்க வயதானவங்களாக இருப்பாங்க, பாதிக்கப்படுவாங்க. நிறைய நடக்கும் குடும்பத்தில். பிள்ளைகளாலே ரொம்ப கவலைப்படுற பெற்றோர்கள் நிறைய இருக்கிறாங்க. அது மாதிரி சந்தர்ப்பம் இப்போதைக்கு தனுசு ராசிக்கு இருக்கிறதுனால நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் அண்ணங்கிட்டயோ தம்பிக்கிட்டயோ விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. சரியா நேர்களே? செவ்வாய் முருகப்பெருமானை கும்பிடுங்க. பங்குனி உத்திரம் நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிறப்பை தரும். கடைசி சனிக்கிழமை கருப்பணசாமியை கும்பிடுங்க. இப்போதைக்கு 2 வழிபாடு தான், முருகன் வழிபாடு, கருப்பண்ணசாமி வழிபாடு. கருப்பண்ணசாமி வழிபாடு சனி பகவானுக்காக. அவரையும் கும்பிடலாம், ஆஞ்சநேயரையும் கும்பிடலாம், ஐயப்பனையும் கும்பிடலாம், சாஸ்தாவையும் கும்பிடலாம், ஐயனாரையும் கும்பிடலாம். காவல் தெய்வங்களை கும்பிட்றது வந்து சனி பகவானுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். செவ்வாய்க்கு வந்து முருகப்பெருமானை தான் கும்பிடணும். சரியா? மற்றபடி கிரகங்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குது. சரியா நேர்களே? நல்லபடியாக போகும். இந்த 62 வருஷம் கழித்து நடக்கிற இந்த யோகம் வந்து நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். மற்றவங்களாம் உங்களை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. ஊரில் உங்கள் பேச்சு நடக்கும். சரியா? அக்கம் பக்கம் ஊருக்குள்ளே தெருவுக்குள்ளே உங்களை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. நல்ல விதமாக வருவீங்க, நல்லாவும் இருக்குது. தொட்டு தொட்டு ஒன்று ஒரு காரியமாக நல்லபடியாக நடக்கும். குரு 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். அடுத்து செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு இறங்கிடுவார். பாதி பிரச்சனை தீர்ந்துடும். 10ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் நாள் இருக்குது. 10ஆம் இடத்துக்கு வரதுக்கெல்லாம் 13/9/2025 தான் வராரு. 13/9/2025 செப்டம்பர் 13ஆம் தேதி வராரு. சரியா? அதுக்கெல்லாம் நாள் இருக்குது. வந்துட்டாருன்னா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். அந்நேரம் சனி பகவானே பார்ப்பார். கொஞ்சம் சிக்கலே இருக்குது. இதுதான் வேத ஜோதிடம். ரொம்ப யோசனை பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ரொம்ப இதாயிரும். நான் இதுக்காக தான் நிறைய விஷயத்தை சொல்ல மாட்டேன். நான் எல்லாம் அப்டேட்டில் வச்சுருப்பேன், ஆனால் டக்குன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற சனியை பார்ப்பார். செவ்வாய், சனி செவ்வாய் பார்க்குறது நல்லா உகந்தது கிடையாது. ரெண்டு பேருமே ஒரு முறைச்சிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டுமே பாவ கிரகம். கண்ணியில் வந்து செவ்வாய் பகமைப்பட்டிருப்பார். ஆனால் மீனத்தில் சனி பகவான் சமத்தில் தான் இருப்பார். ஆனால் கண்ணியில் வந்து செவ்வாய் பகமைப்படுவார். ஓகே, அவர் ஒரு பக்கம் ஆளுமையில் இருந்தாலுமே அந்த இடத்துல கொஞ்சம் சங்கடப்படுவார். ரைட், அந்நேரம் வரும்போது நம்ம பலன்களை நான் சொல்கிறேன். அப்பப்போ ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பலன்கள் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். சரியா நேர்களே? நீங்கள் நினைப்பீங்க என்னடா வாரம் ஒரு வீடியோ போடுறாருன்னு. நான் வீடியோ போட்டாலுமே அந்த கிரகங்களோட அப்டேட் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். 4 வாரமாக புள்ளி வாரமாக சொல்லுவேன். எதுவுமே வந்து நானாக மேக் பண்ணி சொல்கிறது கிடையாது. கிரக சஞ்சாரங்கள், அதோட அமைப்புகள், பார்வைகள், அந்த சட்பலத்துக்குள்ளே உள்ள அமைப்புகளை அப்படியே பலன்களை கன்வெர்ட் பண்ணுறேன். சும்மா இந்த வாய்ஜாலம் மாய்ஜாலம்லாம் கிடையாது. சரியா? அந்த பேய் கதை மாதிரியெல்லாம் ஜோதிடம் சொல்ல மாட்டேன். இன்றைக்கி நிறைய பேர் யூடியூப்பில் அப்படியே சொல்கிறாங்க. நான் யாரும் குறை சொல்லலை, கிரிட்டிசைஸ் பண்ணலை, பட் உண்மையை சொல்கிறேன். அப்படியே வேறு மாதிரி சொல்கிறாங்க. தனுசு ராசி நேரில் குளிப்பாட்டணும், அப்படி ஆகும் இப்படி ஆகும், நீங்கள் அப்படி போங்க இப்படி போங்க, கோயிலுக்கு வலது பக்கமாக போகாதீங்க இடது பக்கமாக போங்க, செருப்பு போடாமல் போங்க, 4 பேரோட சேர்ந்து போங்க, இப்படிலாம் சொல்கிறாங்க. சரியா? நானே வீடியோ போட்டிருக்கிறேன், கோயிலுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அது நல்லது. நடந்த கால்களுக்கு சீதேவி, அது நல்லதான், நடக்கிறது நல்லதான். சரியா? அதை வந்து சில நேரம் அதை சொல்லிக்கலாம். ஆனால் வேறு மாதிரிலாம் வந்து மக்களுக்கு வந்து சில தகவல்களை சொல்கிறாங்க. ஆனால் அது வேத ஜோதிடத்துக்கு உட்பட்டு வராது. வேத ஜோதிடம்னா வாய்ப்பாடு இருக்கணும். கிரக சஞ்சாரம், கிரகங்களுடைய பயிற்சி, கிரகங்களுடைய நிலைப்பாடு, அந்த அரிச்சுவடியோடு சொல்லணும். பாரம்பரிய ஜோதிடத்தை வந்து கொஞ்ச நாச்சும் ஃபாலோ பண்ணணும். சரியா நேர்களே? அது ரொம்ப முக்கியம். நான் கூட இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து கிரகங்களை பற்றி தான் பேசியிருக்கேன் வழியே நட்சத்திரத்தை சொல்லவே இல்லை. இவ்வளோ நேரமும் மூலத்தை பற்றியோ பூராடத்தை பற்றியோ உத்திராடத்தை பற்றியோ சொல்லலை. தசா புத்திக்கு வரலை நான். ஏன்னா நானே சில நேரம் வந்து அதுக்குள்ளே போக மாட்டேன். ரொம்ப நட்சத்திரம் தசா புத்தியெல்லாம் சொன்னோம்னா அவங்கள போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நேரங்காலம் வரும்போது சொல்லுவேன் நான். ஏன்னா அதுவும் தனிப்பட்ட மனிதனுக்கு முக்கியமானது. தனிப்பட்ட தனுசு ராசியில் பிறந்தவருக்கு நட்சத்திர அடிப்படையிலும் தசாபுத்தி அடிப்படையிலும் பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். சரியா? இப்போ சுக்கிர தசை நடக்கும் ஒருத்தருக்கு, சில பேர் குரு தசை நடக்கும். சுக்கிர தசை கொஞ்சம் வயசுலேயே முடிஞ்சிடும். குரு தசை சனி திசை நடக்கும் மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு. சில பேருக்கு ராகு திசை நடக்கும். ராகு திசை தான் ரொம்ப பீக்காக இருக்கும். கொஞ்சம் இந்த மத்தியம வயதில் இருக்கிறவங்க ராகு திசை தான். ஏன்னா எனக்கு வந்து தனுசு ராசியில் வர ஜாதகங்கள் எல்லாமே இந்த 40-45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கள ராகு திசை தான் நடக்கும். ராகு திசை நல்லாயிருக்கும். மூணாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா நல்ல பலன்கள் கொடுப்பார். சனி பகவான் வீட்டுக்கு வந்து ஓரளவு நல்ல பலன்கள் கொடுப்பார். குரு பார்வைக்கு வருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அதுக்கு அடுத்த தசாய்க்கு வந்து நான் அடுத்து வந்து வீடியோ போடுறேன். நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேதுவும் ஓரளவுக்கு சிம்மத்தில் தான் இருக்கிறாரு. சூரியன் வீட்டில் இருக்கிறனால ரொம்ப பிரச்சனைலாம் பண்ண மாட்டார். லக்கணத்துக்கு ராசிக்கு, லக்கணம்னு சொல்ல முடியாது, ராசிக்கு பொதுவாக தனுசு ராசிக்கு வந்து உங்கள் ராசி மீனம், மேசம், சிம்மம், விருச்சிகம் இந்த இடத்துல வர கிரகங்கள் அந்தளவுக்கு கெடுபலங்களை கொடுக்காது. பாவகிரகங்களை வந்தாலுமே அந்தளவுக்கு கெடுபலங்களை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ராசிக்கு வேண்டிய இடத்துல இருப்பாங்க, வேண்டியவர்கள் வீட்டில் இருப்பாங்க. ராசிக்கு வேண்டியவர்கள் யார்? குரு. குருக்கு வேண்டிய இடம் தனுசு மீனம். செவ்வாய் 5 12 குடையவன், மேசம் விருச்சிகம். சூரியன் 9 குடையவன், சிம்மம். ஸோ சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம், மேசம் இந்த 6 இடத்துல வர்ற கிரகங்கள் தனுசு ராசிக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். கடகத்தில் வர்ற கிரகம் நிபந்தனைக்குட்பட்டு பலனை கொடுக்கும். ஏன்னா கடகம் சந்திரனோட வீடு, 8 குடைவன் வீடு, வளர்பிறை தேய்பிறைக்கு சொந்தக்காரன். இதுதான் வேத ஜோதிடம். ஏன்னா சந்திரன் வளர்பிறையில் இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுப்பார், தேய்பிறைக்கு போயிட்டாருன்னா கெடு பலன்களை கொடுப்பார். சந்திரனே ஒளியிலிருந்து போயிடுறாரு. சரியா? இப்படி தான் பலன்களை வந்து மாறி மாறி வரும் உங்களுக்கு. ராசிக்கு மிதுனம் கன்னிக்கு வரும்போது சுமாரான பலன்கள் கிடைக்கும். மிதுனம் வந்து 7ஆம் வீடு, கன்னி 10ஆம் வீடு, புதனுடைய வீடு. புதனுடைய வீட்டுக்கு வரும்போது ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும் கிரகங்கள், மத்தியம பலன்களை கொடுக்கும். ரிஷபம் துலாமுக்கு வரும்போது அந்த அளவு பலன்களை கொடுக்காது. அது ரிஷபத்தில் இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்காது. மகர கும்பம் ஓரளவு சுமாரான பலன்களை தான் கொடுக்கும். மகர கும்பத்தெல்லாம் அவ்வளோ எதிர்பார்க்க முடியாது. சரியா? சனி பகவானுடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்களை கொடுக்கும். இந்த 6 இடங்கள் எப்பயுமே நல்ல பலன்களை கொடுக்கும். ஓகே நேயர்களே, அதுக்கேற்ற மாதிரி அப்பப்போ பலன்களை கொடுக்குறேன். அதில் வந்து இப்போ மேசம் வந்து நல்ல இடமா மாறுது. ஏன்னா மேசத்தில் வந்து அடுத்தடுத்து கிரகங்கள்லாம் வருது. எல்லாமே இப்போ வந்து மீனத்தில் தான் இருக்குது. இன்னும் சுக்கிரன், புதன், சூரியன் எல்லாமே மேசத்துக்கு வரும்போது தனுசு ராசிக்கு ஆட்டோமேட்டிக்காக பஞ்சமஸ்தானம் வந்து வலுப்பெறுது. பஞ்சமஸ்தானத்தில் இருக்க கிரகங்கள் கம்பல்சரியாக வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல கொடுத்துட்டு தான் போகணும். அது ஒரு டோல்கேட்டு மாதிரி, அங்கே வந்து பணம் கட்டிட்டு தான் போகணும். சரியா நேர்களே? டோல்கேட்டில் வந்து பணம் கட்டாமல் போக முடியாது, கேட்டை விட மாட்டாங்க. அது மாதிரி உங்களுக்கு வந்து அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானம் ஒரு டோல்கேட்டு மாதிரி, அங்கே வந்து கிரகங்களை தாண்டி போகும்போது நல்லது செஞ்சுட்டு தான் போகும். ஸோ நல்லது செய்கிறதுக்கு இப்போ நல்ல வாய்ப்பு இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். மெம்பர்ஷிப் எனேபிள் பண்ணியிருக்கிறோம், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா தனிப்பட்ட தகவலை ஷேர் பண்ணிக்கலாம். அதுபோக இந்த நம்ம வீடியோ பார்க்குற ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த நன்றி, கோடான கோடி நன்றி. தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். அடுத்து வந்து நட்சத்திரத்துக்கும் தசாபுத்திக்கும் போடுறேன். நிறைய கண்டென்ட் இருக்குது, தனுசு ராசிக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன் பை ஒன்னாக போடுறேன், பாருங்கள் நேயர்களே. வாழ்த்துக்கள். இப்போதைக்கு நான் சொன்ன 2 வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை கருப்பணசாமி வழிபாடு, இதை ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா? நல்லபடியாக போகும். செவ்வாய் சனி முக்கியமான நாளை எடுத்து இந்த வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப ரிஸ்க்கெல்லாம் எடுக்க வேண்டாம். இயல்பாக இருங்க, இயல்பாக கோயிலுக்கு போங்க, வாங்க, காரியங்களை பண்ணுங்கள், கடமைகளை செய்யுங்க.
பலனை எதிர்பார்க்காதீங்க. பலனை வந்து பகவான்கிட்ட விட்டுருங்க. கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுப்பார். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் உண்ணாம்பயத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களை நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.